கத்திரிக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மெத்தடில் கத்திரிக்காய் தவா ஃப்ரை பண்ணிங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இது கட்டாயம் நீங்கள் எல்லா வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் நண்பர்களே, welcome to Pete's Cooking Tamil channel. நான் உங்கள் பீட்டர். இன்றைக்கி ஒரு தாட் ஃபார் the டே, பிறனை முகஸ்துதி செய்கிறவன் அவன் கால்களுக்கு வலையை விரிக்கிறான். இதோட சிம்பிள் மீனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் நிறைய பேர் மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியே வேறு விதமாக பேசுகிறவங்கள தான் இருக்காங்க. அதாவது இப்போ மனசுக்குள்ளே நம்மளை பற்றி தப்பாக நினச்சிட்டு இருக்கலாம், மற்றவங்ககிட்ட நம்ம இல்லாத நேரம் கூட மற்றவங்ககிட்ட நம்மளை பற்றி தப்பாக சொல்லலாம். ஆனால் நம்மளை நேரில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப புகழ்ந்து பேசுவாங்க. நம்ம இப்போ பண்ண காரியங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப நல்லா பண்ணீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி கேரக்டர் நம்மகிட்டையும் இல்லாதபடி நம்ம பார்த்துக்கிடுவோம். மற்றவங்க நேரில் நம்ம முகஸ்துதி செஞ்சுட்டு அவங்க இல்லாத டைமில் அவங்கள காலை வாரி விடுற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நம்ம செய்ய வேண்டாம். ஒரு பவுலில் காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு சின்ன பிஞ்ச் தான். நம்ம பண்ண போகிறது ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் வச்சு, அதனால எல்லா குவான்டிட்டியும் கம்மியாக தான் இருக்கும். மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது கூடவே மல்லிப்பொடி 1 டீஸ்பூன், சீரகப்பொடி 1/4 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், என்ன பிராண்ட்னாலும் எடுத்துக்கலாம். இது கூட நம்ம கடலை மாவு 2 டீஸ்பூன் கடலை மாவு ஃபுல்லாக நம்ம சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சேர்த்தது காஷ்மீரி சில்லி பவுடர். இப்போ நார்மல் சில்லி பவுடர் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட லெமன் ஒரு 1/4 லெமன், ரொம்ப தேவையில்லை, 1/4 லெமன் புளிப்புக்காக இது நம்ம கொட்டை எடுத்துகிட்டு நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஒரு திக் பேஸ்ட் மாதிரி நம்ம செஞ்சுட்டு இதை வந்து கத்திரிக்காயில் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். தண்ணியோட அளவு ரொம்ப முக்கியம். நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோன்னா பஜ்ஜியோட கன்சிஸ்டன்சி பஜ்ஜி மாவு மாதிரி ஆயிரும். இது வந்து அப்படி வரக்கூடாது, நல்ல ஒரு திக்கு பேஸ்ட் மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம கத்திரிக்காயில் கரெக்டாக கோட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட் வரும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. கையில் எடுக்கும்போது நம்ம சப்பாத்தி மாவு அதோட கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் இந்த இது. இன்றைக்கி வந்து இந்த 2 கத்திரிக்காயில் தான் நம்ம தவா ஃப்ரை பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கத்திரிக்காய் மட்டும் தான் இப்போ கட் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை வந்து இந்த ஷேப்பில் நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம அந்த மசாலாவை ஃபுல்லாக கோட் பண்ண போகிறோம். மொத்தமாக கத்திரிக்காய் எல்லாத்தையும் எடுத்து அந்த மசாலாவில் போட்டு நம்ம பெரட்டி எடுக்க வேண்டாம். ஒவ்வொரு கத்திரிக்காவை கையில் எடுத்து நம்ம மசாலாவை கோட் பண்ணி இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். அப்படி கோட் பண்ணும்போது தான் நல்லா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அப்ளை ஆகிருக்கும். நம்ம போட்டு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா இந்த கன்சிஸ்டன்சி வராது. இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரையிங் மெத்தட் வந்து டீப் ஃப்ரை கிடையாது, இது தவா ஃப்ரை தான். அதனால் நான் ஒரு இரும்பு தோசைக்கல் எடுத்துருக்கிறேன். அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெயும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்தாலே போதும். நான் கொஞ்சம் கூட சேர்த்துருக்குறேன். இப்படி கூட சேர்த்துட்டு நம்ம சிம்மில் வச்சு நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது சூப்பராக ஃப்ரை ஆகி வரும் கத்திரிக்காய். நல்லா பார்த்துக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு தான் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். சிம்னா ஃபுல் ஸ்லிம் இல்லை, ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சு கொஞ்சம் கூட கொஞ்சம் நேரம் ஒவ்வொரு சைடும் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னா ரெண்டு சைடும் நல்லா வெந்துடும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு கருகிரும். ஆனால் உள்ளெல்லாம் வந்து அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது. அதனால் பொறுமையாக மீடியம் ஹீட்டில் வச்சு, மீடியம் ஹீட் உங்களுடைய அடுப்பே வந்து ஹையாக இருந்துச்சுன்னா அதை அப்படியே லோ ஹீட்டுக்கு மாற்றிடுங்க. அதனால் ஏன்னா ஹையில் வச்சு பண்ணோன்னா இந்த டேஸ்ட் வந்து நம்ம எதிர்பார்க்குற டேஸ்ட்டு கிடைக்காது, டக்குன்னு கருகிரும். அதனால் மீடியம் ஹீட் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக ரெண்டு சைடும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னா அருமையாக இருக்கும் கத்திரிக்காய் தவா ஃப்ரை. ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். இதனால் நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்து வீட்டில் உங்களை எல்லாத்துக்கும் கொடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டென்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.